அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் கம்பம் மாவட்டம் முடிகொண்டா மண்டலத்தில் உள்ள சுவர்ணபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் தோட்ட தர்மா ராவ். இவரது மனைவிக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த பொக்லைன் டிரைவராக உள்ள ராமஞ்சனையலுவுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இது திருமணத்திற்கு புறம்பான உறவாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இவர்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் தர்மாவுக்கு தெரிந்ததால் அவர் தன்னுடைய மனைவியையும் கண்டித்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சண்டையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் தர்மாவுடைய மனைவி அவருடைய காதலுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் போனது. இதனால் அவர் தன்னுடைய கணவன் மீது கடும் ஆத்திரத்திலும் இருந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு தடையராக இருக்கும் கணவரை கொலை செய்ய அவர் முடிவும் செய்திருக்கிறார். அதனை தன்னுடைய காதலனான ராமஞ்சனேயலுவிடமும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, எவ்வாறு தன்னுடைய கணவனை கொலை செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய திட்டத்தையும் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து கள்ளக்காதலனான ராமஞ்சனையலோ பருகுடேம் கிராமத்தை சேர்ந்த தண்ட வெங்கட நாராயணா என்கிற வெங்கட்டை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அவர் மூலமாக வெங்கட் தன்னுடைய நண்பரான ரவுடியான விஜயகுமாரை காதலனுக்கு அறிமுகப்படுத்தியும் இருக்கிறார். இதையடுத்து கொலைக்கு 20 லட்ச ரூபாய் வழங்க தர்மாவின் மனைவியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். முன் தவணையாக 5 லட்ச ரூபாயை தனது காதலனான ராமஞ்சனையலு மூலமாக கொடுத்திருக்கிறார். இதையடுத்து அந்த கொலைகார கும்பல் தர்மாவை கடந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி கம்பம் நகரில் தஞ்சலாபுரம் அருகே கடத்தி கொலை செய்ய திட்டமிட்டும் இருந்தனர். அதன்படி தர்மாவையும் கடத்தியும் உள்ளனர். ஆனால் கொலை செய்வதற்கு முன்பாக மீதமுள்ள பணத்திற்காக ராமஞ்சனையாவை தொடர்பு கொண்டும் உள்ளனர். ஆனால் காதலான ராமஞ்சனையிலோ பதில் சொல்லாமல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விட்டார். இதனால் பின்வாங்கிவிட நினைத்த தர்மாவை கடத்தியவர்கள் அவரை மிரட்டி அவரிடம் இருந்த 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை ஜிபே மூலமாக பெற்றும் கொண்டனர். மேலும் அவர் அணிந்திருந்த தங்கச் செயினையும் பறித்து கொண்டு தர்மாவை கொலை செய்யாமல் அவர்கள் விட்டுவிட்டனர். அவர்களின் பிடியிலிருந்து தப்பிய தர்மா தன்னை கொலை செய்ய திட்டமிட்டது யார் என்று தெரியாமல் குழம்பி போயும் இருக்கிறார். தினநாள் தினநாள் யாராக இருக்கும் என தினமும் பலருடன் ஆலோசித்து வந்திருக்கிறார். ஆனால் தன்னை கடத்தி கொலை செய்யும் அளவுக்கு யார் தனக்கு விரோதி என பலருடன் ஆலோசித்தும் அது யார் என அவரால் கண்டுபிடிக்க முடியாததால் இறுதியாக இந்த மாதம் 11ஆம் தேதி கம்பம் போலீசில் இது குறித்து அவர் புகாரும் அளித்தார். புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்தனர். நகர காவல் உதவி ஆணையரான ரமணமூர்த்தியின் மேற்பார்வையில் விசாரணையும் தீவிரமாக நடத்தப்பட்டது. விசாரணையின் போதுதான் இந்த அதிர்ச்சியான உண்மையும் தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் கானாபுரம் ஹவேலி இன்ஸ்பெக்டரான பானு பிரகாஷுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தர்மா மனைவியின் கள்ளக்காதலான சொன்னபுரம் கிராமத்தை சேர்ந்த ராமஞ்சலையலு, பருகுடேம் கிராமத்தை சேர்ந்த வெங்கடராமன், ரவுடியான விஜயகுமார் உள்ளிட்டோர் பலர் கம்பம் நகரில் உள்ள செருக்குரி மாம்பழ தோட்டத்தில் இருப்பதாக அவர்களுக்கு ரகசியமான தகவலும் கிடைத்தது.
இதையடுத்து போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களை தோட்டத்தில் சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து தர்மாவை கடத்த பயன்படுத்திய 2 கத்திகள், ஒரு துப்பாக்கி, 90,000 ரூபாய் பணம், ஒரு கார், 5 செல்போன்களையும் போலீசார் அதிரடியாக பறிமுதலும் செய்தனர். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் மனைவியே கள்ளக்காதலனை ஏவி கணவரை கொலை செய்ய திட்டமிட்டது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.